எல்லோருக்கும் வணக்கம். பெரும்பாலான ட்ரேடர்ஸ்க்கு நான் வாங்கின உடனே மார்க்கெட் வந்து கீழே ஃபாலோ ஆகிடுது, நான் செல் பண்ணால் மார்க்கெட் ஏறிடுது. இதை வந்து நிறைய பேர் வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு கரெக்டாக அந்த டேர்னிங் பாயிண்ட்டு தான். கீழே ஃபாலோ ஆகுதா, எந்த இடத்துல டேர்னிங் பாயிண்ட் எடுக்கும், நெக்ஸ்ட் இம்பல்ஸ் எவ்வளோ தூரம் போகும், இது கண்டுபிடிக்கிறது, இது சொல்கிறது ஈஸி, ஆனால் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒன்று. இது நம்ம தெரிஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ரியல் ட்ரேடே வந்து இன்ட்ராடேயில் பண்ணணும். இன்ட்ராடேயில் ஒரு ஆப்ஷன் பையராக இருந்தீங்கன்னா 85%லேருந்து 90% வரைக்கும் மார்க்கெட்டை கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ண தெரியணும். அப்போ தான் ஒரு ஆப்ஷன் பையரால் ப்ராஃபிட் பண்ண முடியும். சரி, இதெல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க, சரி இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, இதை நீங்கள் ப்ரூஃப் பண்ண முடியுமா அப்படிங்கிறது உங்களுக்கு மைண்டில் வந்து தோணலாம். BMR BULLS ACADEMY பொறுத்தளவுக்கு இந்த கிளாஸுக்கு வந்தால் தான் லைவ் மார்க்கெட்டில் ப்ரூஃப் பண்ணுவேன் அப்படிங்கிறது கிடையாது. The first channel, the first academy ஓப்பனாக பப்ளிக்காகவே ஒவ்வொரு நாளும் லைவ் மார்க்கெட்டில் ப்ரூஃப் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் எக்ஸாக்டாக நீங்கள் இந்தியாவில் உள்ள எந்த சேனல், எந்த அகாடமினாலும் டீச் பண்ணுற, கோச் பண்ணுற சேனல்னாலும் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு டைமிங் பிஃபோராகவே அக்யூரேட்டாக இதுதான் என்ட்ரி, இவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறத லைவ் மார்க்கெட்லேயே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம இதுக்கு எந்த ஃபீஸோ இல்லை மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷனோ வாங்குறது கிடையாது. இன்றைக்கி லைவ் மார்க்கெட்டில் நம்ம டெலிகிராம் சேனலில் நம்ம போஸ்ட் பண்ண அந்த அனாலிசிஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். இது பிஃபோராக என்ன நடந்திருக்கு, ஆஃப்டர் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இதுக்கு பிஃபோராக கிட்டத்தட்ட 100 அனாலிசிஸ் கூட அதில் பார்க்கலாம். இந்த அனாலிசிஸை செக் பண்ணி பாருங்கள், கம்பேர் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டாக இருந்தால் மட்டும் இதை லேர்ன் பண்ணி, விருப்பம் இருந்ததுன்னா லேர்ன் பண்ணிக்கோங்க. ஃபைன். இன்றைக்கி நம்ம போஸ்ட் பண்ண இந்த அனாலிசிஸ் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Bank Nifty technical update. Bank நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு இன்ட்ராடே சப்போர்ட் எடுத்திருக்கு மார்க்கெட்டு. இதுக்கு அடுத்து டவுன் ட்ரெண்ட் அப்படின்னா இன்னைக்கு டேவுடைய லோவை கட் பண்ணால் மட்டுமே டவுன் சைடு வந்து இதுக்கு அடுத்து வந்து மார்க்கெட் மூவ் ஆகும். ரைட் நோ சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் அப்சைட் ரைஸ் ஆகுது. பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு 52,410ங்கிறது நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும்.
இது நான் போஸ்ட் பண்ணது 10:30க்கு. 10:30க்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு மார்க்கெட்டில், ரியல் டைமே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பேங்க் நிஃப்டி கரெக்டாக 10:30 அப்சைடில் 52,410. ஓகே, இப்போ ரன் பண்ணி பார்க்கலாம் இதுக்கு அடுத்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத. மார்க்கெட் ஸ்லோவாக அதுலேருந்து அதே இடத்துல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு பாருங்கள்.
இப்போ பவுன்ஸ் ஆகுதுன்னா எவ்வளோ தூரம் பவுன்ஸ் ஆகுது, அதுதான் மிகப்பெரிய கொஸ்டின். நம்ம ப்ரீவியஸாக ப்ரெடிக்ட் பண்ணிட்டோம் பாருங்கள், கரெக்டாக 52,410. மார்க்கெட் எவ்வளோ தூரம் பவுன்ஸ் ஆகிருக்கு பாருங்கள், கரெக்டாக 52,412 தான் ஹை. அங்கேருந்து மார்க்கெட் திரும்பியும் கீழே ஃபால் ஆகுது. ஸோ இதில் முக்கியமாக நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது எங்கே டேர்ன் ஆகும், நெக்ஸ்ட்டு எவ்வளோ தூரம் அந்த இம்பல்ஸ் போகும். இப்போ திருப்பி மார்க்கெட் கீழே வந்துருச்சு பாருங்கள். பெரும்பாலான ட்ரேடர்ஸ் மார்க்கெட் நல்லா கீழே ஃபால் ஆகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பவுன்ஸ்லேயே செல் பண்ணிடுவாங்க. அகெயின் மார்க்கெட் ரிவர்சல் ஆகும்போது ஓகே மார்க்கெட் வந்து இன்றைக்கி கம்ப்ளீட்டாக ரிவர்சல் ஆக போகுது அப்படின்னு நினச்சி கட் பண்ணிடுவாங்க, பொசிஷனை கட் பண்ணுவாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளை இறக்கி விட்டு அகெயின் மார்க்கெட் கீழே ஃபால் ஆகும். ஸோ எங்கே என்ட்ரி எடுக்கணும், எவ்வளோ தூரம் நெக்ஸ்ட் இம்பல்ஸ் போகும், ட்ரெண்டு அப் ட்ரெண்டா டவுன் ட்ரெண்டா அப்படிங்கிறது கிளியராக ட்ரெண்டை ஐடென்டிஃபை பண்ணி அதில் என்ட்ரி எக்ஸிட் தெரிஞ்சால் மட்டுமே இன்ட்ராடே ட்ரேட் பண்ணணும். இன்ட்ராடேயில் நிறைய ரிஸ்க் இருக்குது, உங்கள் மணி வந்து லாஸ் ஆகிறதுக்கு நிறைய ரிஸ்க் இருக்குது. இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வுக்காகவும் ஒரு அவேர்னஸ்க்காகவும் என்னோடய லைவ் அனாலிசிஸை வந்து ஷேர் பண்ணேன். இன்ட்ராடே ட்ரேடர்ஸ் இந்த டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம எந்த ஃபீஸஸும் வாங்குறது கிடையாது. அது மட்டும் இல்லை, BMR bulls academy எந்த ஒரு பெய்டு டிப்ஸோ ப்ரீமியம் குரூப்போ இல்லை வந்து பணம் கொடுங்க நான் ட்ரேட் பண்ணி தரேன் இந்த மாதிரி எந்த ஆக்டிவிட்டீஸ்லையும் ஈடுபடுறது கிடையாது. Only we are conducting classes மட்டும்தான். கிளாஸ் முடித்தவங்களுக்கு டெய்லி லைவ் மார்க்கெட்டில் சப்போர்ட் பண்ணுறோம், சார்ட்ஸு அது சப்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் திரும்பவும் அந்த கிளாஸை ரெஃப்ரெஷ்மெண்ட் கிளாஸ்னாலும் அட்டன் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.